Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம முத்து கார் ஓட்டிக்கிட்டு வராப்ல. அப்ப வந்து ஒருத்தவங்கள டிராப் பண்ணிட்டு போகும்பொழுது எதிர்த்தாப்புல நம்ம முருகனை பாக்குறாங்க. நம்ம முருகனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஆட்டுக்கு, அதனால ஸ்வீட்லாம் கொடுக்குறாப்ல நம்ம முருகன் முத்துவுக்கு. அதுக்கப்புறம் தான் விஷயத்த சொல்றாப்ல, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு முதல்ல கேட்டியா அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கல்யாணம்லாம் ஆகல, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் இல்லையா, இன்னைக்கு வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு நேரா போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட என்னோட காதலை சொல்ல போறேன் அப்படின்னு முருகன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம முத்து உடனே ஐடியா கொடுக்குறாப்ல, நீ மாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சாமியை கும்பிடாத, அதுக்குன்னு ஒரு சாமி இருக்கு, நான் கூட அந்த சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மூணே மாசத்துல எனக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா அம்மா கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு தான் முத்து முருகனை அழைச்சிக்கிட்டு கிளம்புறாரு. அதே டைம்ல இங்க மீனா அவங்க அம்மா கிட்ட வீட்டுல நடந்த விஷயத்த ரோகிணி மேட்ரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சீதா என்னடானா அந்த டிராபிக் போலீஸ் கிட்ட கோயிலுக்குள்ள லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போலீஸ் எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சீதா கிட்ட கேட்க, என்ன அதுக்குள்ள ஆசைப்படுறீங்க, முதல்ல நம்ம பழகுவோம் அப்படின்னு இந்த பக்கம் சீதா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம மீனா வந்து பாத்தீங்கன்னா சீதாவை தேடிக்கிட்டு உள்ளார வந்துடுறாங்க. அதே டைம்ல டிராபிக் போலீஸையும் நம்ம சீதாவையும் சேர்த்து வச்சு எங்க மீனா பாப்பாங்களா அப்படின்னு நாமெல்லாம் எதிர்பார்ப்போம். அவ்வளவு சீக்கிரம் நமக்கு காமிப்பாங்களா? காமிக்க மாட்டாங்க. சீதா வர்றப்பெல்லாம் அங்க இருக்கிற ஐயரு அங்க இருக்கிறவங்க சீதா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால சீதாவையும் டிராபிக் போலீஸையும் மீனாவால பார்க்க முடியல. சீதா தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மீனாவை பார்த்து அங்க இருந்து எஸ்கேப் ஆகி வந்துடுறாங்க. டிராபிக் போலீஸும் சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட்டு வெளியில அப்படியே கிளம்பி போயிடுறாரு. வெளியில போனா நம்ம முத்து கிட்ட பா முத்து பாத்துறாப்ல. ஆனா இந்த போலீஸ் எதுக்காக வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது முத்துவுக்கு தெரியாது இல்லையா? முத்து அப்படியே தனியாவே நின்னுகிட்டு இருக்கிறாப்ல. நம்ம முத்து நம்ம முருகனுக்கு தான் அந்த டிராபிக் போலீஸ தெரியும்ல. நேரா போயிட்டு டிராபிக் போலீஸ் கிட்ட நல்லா பேசுறாரு. உங்க காதல் ஓகே ஆயிடுச்சா, நான் இன்னைக்கு தான் என்னோட காதலை சொல்ல போறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சகஜமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவரெல்லாம் ஒரு பொண்ணு காதலிக்குதா அப்படின்னு நம்ம முத்து கிண்டல் பண்றாப்ல. இந்த டிராபிக் போலீஸும் அப்படியே கிளம்பி போயிடுறாரு. எப்ப சீதா தான் அந்த பொண்ணு அப்படிங்கிறது முத்துக்கு தெரிய வர போகுதுன்னு தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம முருகனை கூட்டிக்கிட்டு உள்ளார போறாப்ல நம்ம முத்து. அந்த டைம் நம்ம சீதாவும் நம்ம மீனாவும் முருகனை பாத்துறாங்க. என்ன இன்னும் இவரை நீங்க விடலையா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முருகன் இப்ப இன்னொரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இன்னைக்குதான் காதல் சொல்ல போறாரு அப்படின்னு முத்து சொல்ல, அந்த பொண்ணுனாச்சும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு பார்த்தாரா அப்படின்னு மீனா கிண்டல் பண்ண அப்படியே வந்து நான் காமெடியா அந்த episode இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனோஜ் கடையில அப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ ஒரு இன்சூரன்ஸ் போடுறவர் வந்து ரோகிணி உங்க மேல ஒரு பாலிசி எடுத்திருக்கு, மெடிக்கல் பாலிசி, அதுக்கு காசெல்லாம் கட்டிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐயர் வந்து பிரசாதம் எல்லாம் கொடுக்குறாங்க, ரோகிணி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணியிருக்கு. இதெல்லாம் ரோகிணியோட டிராமாவா கூட இருக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.